அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, எனக்கு ஒரு தகவல் வந்தது காலையில், ஒரு வேலை வாய்ப்பு தகவல். பார்த்த உடனேயே எனக்கு அது ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சது. ஒரு அரசு பள்ளியில் தமிழாசிரியருக்கான வேலை வாய்ப்பு, MA Tamil BEd படிச்சிருந்தா உடனே என்னை தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண். நம்ம தொலைபேசி பண்ணுறோம், சம்மந்தப்பட்டவர் எடுக்கிறார். எடுத்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எந்த மாவட்டம்ன்றார். நம்ம சென்னை அப்படின்னு சொல்கிறோம். அவர் ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தினுடைய பேரை சொல்லி அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான். இது யாரோ தெரியாதனமாக ஃபார்வர்ட் மெசேஜில் போட்டாங்க, அது எல்லாருக்கிட்டையும் போயிட்டுருக்க, நான் ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்ல முடியாது அப்படின்னார். இல்லைங்க, நான் வந்து சென்னை தான், நீங்கள் சொல்கிற மாவட்டத்தில் நம்மளுடைய உறவுக்கார பிள்ளைகள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த தகவலை போய் சேர்த்தலாம் இல்லையா, அந்த தகவலுக்காக தான் கேட்குறேன், என்ன மாதிரியான தகுதி இருக்கணும், நீங்கள் MA BEd கேட்டிங்களே அப்படின்னு கேட்டோன்னே எந்த தகவலுமே சொல்ல பிரியப்படலை. அவர் கோபமாக கத்த ஆரம்பித்தார். ஏன் கத்துறார், எதுக்கு கத்துறார் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப பின்னணியில் போய் பார்த்தா தெரியும், அது நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ அவர் கத்த ஆரம்பிச்சிட்டார். நான் ரொம்ப நிதானமாக கேட்குறேன், என்னுடைய உறவுக்கார பிள்ளைகள் தான் அந்த ஊரில் இருக்காங்க, நீங்கள் சொல்ல மாவட்டத்தில், அந்த மாவட்டத்துக்குட்பட்ட அந்த பள்ளிக்கூடம் சார், இது வந்து ஃப்ரீலான்ஸ் சார், இது வந்து கம்மி சம்பளம் சார், அதெல்லாம் ஓகே. ஒரு அரசு பள்ளியில் ஒரு அரசு உத்தியோகம் சம்பந்தமாக ஒரு செய்தியை போடுறது அரசாங்கம் தான் கொடுக்குமே தவிர, ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதர் தன்னுடைய எண் கொடுத்து அரசு பணியில் பள்ளியில் ஆசிரியர் பணிக்காக தொடர்பு கொள்றதுக்கு ஒரு எண் கொடுக்கவே மாட்டாங்க. அது அரசாங்கத்தினுடைய எண்ணான்னு பார்த்தா அரசாங்கத்தினுடைய எண் அல்ல, ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய எண். அப்ப நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஒரு வேலைக்காக ஏதாவது செய்யலாம், யாராவது நம்பர் கொடுத்தா பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லாமே நம்ம ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கோம். என்றோ வந்த ஒரு ஃபார்வர்ட் மெசேஜுக்கு இன்னைக்கு தையத்தக்கான்னு குதிக்கிறது. ஏதாவது ஒரு பரபரப்பு செய்தி வரும், அந்த செய்தியை பார்த்துட்டு உண்மை நம்பிக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி ரத்த தானம் வேண்டி ஒரு சில தகவல்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் வரும், உடனடியாக நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி இடங்களில் பார்த்தீங்கன்னா, ஒன்று தேவையை கடந்த பல நாட்களுக்கு பிறகு அந்த மெசேஜ் நம்மளுக்கு வந்து சேர்ந்திருக்கும், இல்லை அது தேவைப்பட்டவருக்கு இப்போதைக்கு அது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும், இல்லை சம்மந்தப்பட்டவர் உயிருடன் இல்லை அப்படிங்கிற தகவல் வரும். ஸோ இதெல்லாம் வந்து சமூக வலைத்தளங்களை நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயம் நிறைய இருக்குது. ஒரு வேலை தேடக்கூடியவர்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான வேலை, அந்த வேலை வந்து யாரிடமிருந்து இந்த தகவல் வந்திருக்கு, எந்த நிறுவனத்துக்குட்பட்ட வேலை, அந்த வேலைக்கு நமக்கு தகுதி இருக்கா, இந்த தகுதிக்குட்பட்ட வேலைக்கு அந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நம்மளுக்கு அந்த மாதிரி திறமைகள் இருக்கின்றனா, அப்படிப்பட்ட ஒரு திறமைகள் இருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் அப்ளை பண்ணமே தவிர, சும்மானாச்சும் ஒரு தகவல் வந்த உடனே அப்ளை பண்ணிட்டு போகிறது என்பது சரியான விஷயமாக இருக்காது. அந்த இடத்துல நம்ம வந்து நிறைய சமூக விரோத கும்பல்களிடம் மாட்டிக்கொள்ள வேண்டிய துர்பாக்கியமான சூழ்நிலையை உருவாக்கிவிடும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை பதிவை தான் இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு தகவல் வருது, ஒரு வேலை வாய்ப்பு செய்தி வருது அப்படின்னா எந்த இடத்திலிருந்து வருது, அரசாங்கத்தினுடைய உத்தியோகம்னா அரசாங்கத்தினுடைய அந்த பர்டிகுலர் ஆசிரியர் பயிற்சி பள்ளி முடித்தவர்களுக்கு அந்த அந்த மாவட்டத்தினுடைய முக்கியமான அரசு கெசட்டில் வரும், அல்லது அரசு சார்ந்த துறைகளை வானொலி, தொலைக்காட்சி, பத்திரிகைகளை சொல்லுவாங்க. அப்போ அப்ளை பண்ணலாம். TNPSC exam, public service commission exam இதெல்லாம் எழுதி நீங்கள் தேர்வு ஆனதுக்கு பிறகு நீங்கள் ஒரு அரசு உத்தியோகத்திற்கு போகலாம். ஆனால் ஒரு சாதாரண எண்ணை வைத்துக்கொண்டு ஒரு வேலையை தேடுவது என்பது சாத்தியமில்லை. அதே மாதிரி ஒரு வேலைக்காக ஃபேக்காக நிறைய பேர் கிளம்பிட்டாங்க. இத்தனை லட்சம் கொடுங்க, நான் உங்களுக்கு வேலை வாங்கி தரேன், என்னவான இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்ட்டு லட்சங்களை கொடுத்து விட்டு வேலைக்காக காத்திருப்பதும் ரொம்ப ரொம்ப மடத்தனம். அது லட்சங்களை மட்டுமல்ல, நம்மளுடைய லட்சியத்தையும் காவு வாங்கக்கூடிய செயலாக இருக்கும் என்பதை இந்த பதிவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.